இரு நெஞ்சம் இணைந்து பேசிட உலகில் பாஷைகள்.
யாத்தடி, என்ன இது? என்ன கனவுல குண்டான் சட்டியெல்லாம் கை கால் வலிச்சு ஆடுற மாதிரி இருக்கு. ஐயோ, என்ன இது பகல் கனவு இந்த மாதிரி எல்லாம் வருது நமக்கு? இதெல்லாம் கனவு எங்கேயாவது போற மாதிரி வரும், வர மாதிரி வரும், இல்ல எவன் மண்டையாவது எவனாவது உடைக்கிற மாதிரி வரும். ஆனா இப்பெல்லாம் ஒரே குண்டான சட்டியுமா வருது. எதுக்கா இருக்கும்? ஆத்தாடி, பொங்கலுக்கு இன்னும் பத்து நாள் தான் இருக்கு. அட கடவுளே, கருமாரியாத்தா, என்ன கொடுமை இது? வீட்டுல உள்ள வேலையை செய்ய இப்படி அசந்து தூங்குற மனுஷிய கனவு வந்து எழுப்பி விடும். கரும கருமம், நம்ம பொழப்பு என்ன சிரிப்பா சிரிக்குது. நிம்மதியா ஒரு பத்து நிமிஷம் படுத்து உறங்க முடியல வீட்டுல. நம்மளை சுத்தி இருக்கிற மனுஷங்களுக்கு தான் நம்ம படுத்து தூங்குறது பிடிக்கலன்னு பார்த்தா இந்த வீட்டுல இருக்கிற குண்டாஞ்சட்டிக்கு கூட பிடிக்கல போல இருக்கு. சீ, இனி படுத்தாலும் உறக்க வராது. இன்னைக்கு எடுத்துப்பட்டு எல்லா சட்டி பானையும் கழுவிட்டு இந்தா சும்மா கிடக்கிற பாத்திரத்தெல்லாம் மூட்டை கட்டி வைக்க வேண்டியது. எவ்வளவு பாத்திரம் வீட்டை அடிச்சுக்கிட்டு கிடக்கு. இருக்கிறது நாலு மனுஷாலு, திங்கிறதுக்கு நாலு தட்டு, இந்தா ரெண்டு கரண்டி, நாலு குண்டாஞ்சட்டி. அது மட்டும் இனி வச்சுக்கிட்டு எல்லாத்தையும் எடுத்து மூட்டை கட்டிட வேண்டியதே. அடகு வீட்டுல என்னமோ சீருக்கு அடுக்கி வைக்கிற மாதிரி அங்கங்க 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 எங்க பார்த்தாலும் மூட்டை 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 மூட்டையெல்லாம் கிடக்கு வீடு சுத்தி. முதல்ல மேல இருக்கிற அந்த பித்தளை பத்திரத்தெல்லாம் எடுத்து கழுவணும். மழை பெஞ்சு எல்லாம் ஒரே ஈரமா சொத சொத சொதன்னு இருக்கும். இதைத்தான் வருஷம் வருஷம் எடுத்து கழுவுனாலும் அடுத்த வருஷம் எடுத்து பார்க்கும்போது எல்லாம் அப்படியே மங்கி மங்கலாதான் தெரியுது. எதுவும் வைக்கிற மாதிரி இல்ல. ம், செம்ம டேஸ்ட். பழனி பஞ்சாமிர்தம்லாம் சாப்பிட்டு எவ்வளவு நாள் ஆகுது. இந்த மாதிரிலாம் ஐயப்பன் கோயிலுக்கு போறவங்க இந்த பஞ்சாமிர்தம் நேந்திரம் சிப்ஸ் எல்லாம் கொடுத்தா அது திங்கிறதோட சரி.
ஐயோ கரும கரும, எதுக்கு இப்படி நக்கி நக்கி திங்கிற? ஆ, இந்தா எப்படி ஜிப்ஸ் ஒன்னு எடுத்து அப்படி அதுல ஒரு தொட்டு தொட்டு லபக்கு லபக்குன்னு அழகா வாயில போட்டா என்ன டேஸ்டா இருக்கும் தெரியுமா? அதை விட்டு புட்டு என்னம்மா காஞ்ச மாடு கம்பளை விட்ட மாதிரி கரண்டுகிட்டு கிடக்குற கைய பிடிச்சி.
எனக்கு என்ன சின்ன பொண்ணு, ஆ இந்தா இப்படி பஞ்சாமிர்தத்தை ஒரு கையில ஊத்தி அதை அப்படியே நாக்கால நக்கி அப்படியே சாப்பிட்டு பாரு, என்ன ருசியா இருக்கும் தெரியுமா? ருசியா.
நீ எப்படியாவது தின்னு, நீ கையில ஊத்தி நக்கி தின்னாலும் தின்னு, இல்ல கீழே தரையில ஊத்தி அப்படியே நேரா வாயில நக்கி தின்னாலும் தின்னு போ. ஆள் முகர கட்டையும் பாரு, ஆள் முகர கட்டையும்.
என்ன பண்ண, ஓம் சக்தி கோயிலுக்கு போயிட்டு வரையில இழந்தங்க வாங்கினீ எங்கடி?
ஆ, வீட்டுக்கு முன்னாடி விதை போட்டு வச்சிருக்கேன், வலது மரமாகட்டும் தார. எங்கன்னு கேக்குற பாரு, அங்கே இருந்து பஸ்ல வர வழியிலேயே எல்லாத்தையும் ஒவ்வொன்னா ஒவ்வொன்னா பிரிச்சு தின்னு எல்லாத்தையும் காலி பண்ணிட்டு கேக்குற பாரு கேள்வி. சும்மா இருக்கும் தானே, வாயில கொமட்டையில குத்துற மத்துக்க.
சின்ன பொண்ணு, ஏன் சின்ன பொண்ணு, எம்மா எல்லாம் இங்கதான் இருக்கீங்களா? என்னடி பண்றீங்க என்னைய விட்டுப்புட்டு? அக்கா வா வா, பிரசாதம் சாப்பிடு வா. ஏதுடியா? கோபாலுக்கு பிரெண்டு யாரோ கோயிலுக்கு போனாங்களா, கொடுத்து அனுப்புனாங்க. பாத்தியா, தனியா விட்டுப்புட்டு சாப்பிடுறீங்களா? ம், இதுவே நானா இருந்தா என்ன பேச்சு பேசுவீங்க. சாப்பிடுங்க சாப்பிடுங்க. நான் அப்பதான் மத்தியானம் சோறு சாப்பிட்டுட்டு வந்தோம், வயிறு மத மதன்னு இருக்கு. கிலோட பஞ்சாமிர்தம் மட்டும் கையில கொஞ்சம் ஊத்துங்க, நக்கிக்கிறேன்.
நீயும் நக்கீரர் பரம்பரை தானே? இந்தா உட்காந்துருக்கா பாரு, இவளும் நக்கீரர் பரம்பரை தான்.
என்ன பண்ண, உன்னைய தம்மா தேடி வந்தேன். எம்மா சித்த என் வீடு வரையும் வாயம்மா, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு, செஞ்சு கொடுத்துட்டு வாயேன். என்னக்கா வேலை? என்ன வேலை இருக்கு? என்னவா, நல்லா சாப்பிட்டுட்டு நிம்மதியா அசந்து தூக்கலாம்னு இந்த இப்படி செத்த நாய் கண்ணை மூடி படுத்த முடி. கனவுல குண்டான் சட்டி எல்லாம் கை கால முளைச்ச மாதிரி கண்ணுக்கு முன்னாடி வந்து நின்னுக்கிட்டு டமுக்கு டப்பா டமுக்கு டபக்குன்னு ஆட்டம் போட்டுக்கிட்டு கிடக்குதுடி. எல்லா நேரமும் கரண்டியை பிடிச்சுக்கிட்டு அடுப்படிக்குள்ளேயே நின்னு கிண்டு கிண்டுன்னு கிண்டுன அந்த கரண்டிக்கும் ரெஸ்ட் வேணாமா என்ன? அதான் கனவுல கரண்ட் வந்து உன்னைய டார்ச்சர் பண்ணும், டார்ச்சர்.
அக்கா, உன் வீட்டு பண்டம் மாத்துறதுக்கு மட்டும் வாய் இருந்தது இந்நேரத்துக்கு உன்னைய ஒரு வழி பண்ணிருக்கும் பாத்துக்கோ.
அட போங்கடி, சும்மா கடங்க. இந்தா பொங்கலுக்கு இன்னும் பத்து நாள் தான் இருக்கு, எந்த வேலையும் செய்யலையே, என்ன பண்ண போறேன்? இந்த பிள்ளைகளுக்கும் பள்ளிக்கூடம் லீவ் விட்டுடுச்சு, இன்னைக்கு செய்யலாம் நாளைக்கு செய்யலாம்னு ஒரு ஒரு நாளும் போயிடுச்சு. இப்படியே இருந்தா வீட்டு வேலையெல்லாம் ஒரே அடியா மொத்தமா செஞ்சு முடிக்கிறதுக்குள்ள நம்ம இடுப்பு பெண்டு நவுந்துரும்னு நினைச்சுக்கிட்டே படுத்தேன். இந்த நினப்பு அப்படியே கனவா வந்துருச்சு. இப்படி அதான் சரி இனிமே படுத்தா நமக்கு தூக்கம் வராது, கொஞ்சம் கொஞ்சமா பாத்திரத்தை எடுத்து கழுவி போடலாம்னு நீங்க அந்த பித்தளை பாத்திரத்தை கழுவலாம்னு இருக்கேன். அதான் பரணையில கிடக்க சின்ன பொண்ணு கூப்பிட்டா எடுத்து கொடுப்பா, அதுக்கு தான் கூப்பிட வந்தேன். பொங்க வேலை செய்ய போறியா? ஆஹா ஏக்கா, இப்பவே ஆரம்பிச்சு வேலையெல்லாம் முடிச்சுக்கிட்டு அப்ப பொங்க நெருக்கத்துல துணிமணி எடுக்க கிளம்புறது. சூப்பர் தான், சூப்பர் சூப்பர். நான் கூட வேற இந்த மண் அடுப்பு இருக்குல்ல, அதுல மண்ணை வெட்டி போட்டு நல்ல சாணியெல்லாம் போட்டு மொழுவணும்க்கா. புது அடுப்பு ஒண்ணு கட்டணும். நீ சத்த நேரம் எப்பயாச்சும் வேலை இல்லாம இருந்ததுன்னா எனக்கு அடுப்பு ஒண்ணு போட்டு கொடுக்கியா? ஏய் நானே மரமெல்லாம் முழுவணும் முடி. இந்த பேப்பர் இருக்கு, பிள்ளையோட புக்கம்லாம் அப்படியே தான் கிடக்கு. அதையெல்லாம் ஊற போட்டு ராத்திரிக்கு தான் அரைச்சி வச்சு நாளைக்கு காலம் வரை தான் இந்த முறத்தெல்லாம் கூடையெல்லாம் முழுவி வைக்கணும். நான் இந்த வருஷம் எதுவும் வேலையெல்லாம் செய்ய மாட்டேன்க்கா. வீட்டுல முதல்ல கீத்தெல்லாம் மாத்தணும்னு இருக்கேன். இந்த பொங்க பொங்க நெருக்கத்துல பொங்கலுக்கு பிறகு எங்க வீட்டுக்காரர் வீட்டுக்கு கீத்தெல்லாம் மாத்தி தரோம், ஓலையெல்லாம் போட்டு தரோம்னு சொன்னாரு. அதெல்லாம் செஞ்சு விட்டுட்டு அப்புறம் திரும்பவும் ஒரு டைம் வீடு சுத்தம் பண்ற மாதிரி இருக்கும். அதான் ஒரேடியா பொங்க முடிஞ்ச பிறகு செஞ்சுக்கலாம்னு இருக்கேன். இந்த சும்மா அந்த மசாலா டப்பா, பயிர் கொட்டி வைக்கிற டப்பா, அதை மட்டும் எடுத்து போட்டு கழுவுனா போதும், எனக்கு வேலை மிஞ்சு முடிஞ்சிரும். பரவாயில்லடி லட்சுமி, நானும் தான் வருஷம் வருஷம் எல்லாத்தையும் கழுவி வைக்கிறேன். ஆனாலும் இருந்து என்ன, மொத வருஷம் கழுவி எடுத்து கவுத்து வைக்கிறது, அடுத்த வருஷம் எடுத்து பார்த்தா ஐம்பது வீட்டு குடும்பம் எடுத்து போட்டு செலவு பண்ண மாதிரி அவ்வளவு அழுக்கு ஒண்ணு ஒட்டடை. அது வந்து பித்தளை பத்திரம்லாம் மோசமா இருக்குடி. பிள்ளைங்க கொஞ்சம் பெரிய மனுஷி ஆகும் போதுதான் இந்த பாத்திரத்தெல்லாம் மாத்திட்டு வேற எதுவும் வாங்கி வச்சுக்கணும் பாத்துக்கோ. ஆமாக்கா, என் வீட்லயும் சேலையெல்லாம் நிறைய பழசு அப்படியே கிடக்கு, துணிமணியெல்லாம் எடுத்து போட்டு கொளுத்தணும். வெளி வேற அதையும் இதையும் கடிச்சு வச்சிருக்கு, என்ன பண்றதுன்னு தெரியல. சரி சரி, பேசிக்கிட்டே இருந்தா நேரம் தான் போகும். சட்டுப்பட்டுன்னு நீங்களும் கொஞ்சம் கொஞ்சமா வேலையை ஆரம்பிங்க. இல்ல அப்புறம் ஒரே நாள்ல செஞ்சுக்கலாம் மொத்தமா செஞ்சுக்கலாம்னா நமக்கு தான் சிரமமா போயிட்டு பாத்துக்கோங்க. நீ சொல்றது என்னமோ உண்மைதான் அக்கா. ஒரே நாள்ல செஞ்சுக்கலாம்னு எல்லாத்தையும் ஒன்னா வாரி போட்டோம், அன்னைக்குதான் பைப்ல தண்ணி வராது, வீட்டுல கரண்ட் இருக்காது. இதுக்கு பேசாம இன்னைக்கு கொஞ்சம் நாளைக்கு கொஞ்சம்னு கொஞ்சம் கொஞ்சமா பிரிச்சு பிரிச்சு செஞ்சா சரியா போயிடும். நானும் இன்னைக்கு இந்த அடுப்படிக்குள்ள பாத்திரத்தெல்லாம் எடுத்து போட்டு எல்லாத்தையும் சுத்தம் பண்றேன். சும்மா கிடக்கிறதுக்கு அதையாவது செய்யலாம். லட்சுமி, உன் வீட்டுலதான் வேலை எதுவும் இல்ல இல்லம்மா, வாயன் சித்த. ஆ அதெல்லாம் முடியாது, என்னால வர முடியாது. நான் நான் போய் நாடகம் பார்க்கணும்.
லட்சுமி, என்ன கேக்குற உன்னைய? கெல்ப்பு தானே கூப்பிடுறேன், அது கூட செய்ய மாட்டியா? நாளைக்கு உன் வீட்டுக்கு எதுவும் கெல்ப்பு வேணும்னா அப்ப வசந்தி வருவான்.
யாரு இவளா? ம் ம் வந்துட வந்துட போறா.
அதெல்லாம் வருவா, நீ போய் அவளுக்கு கொஞ்சம் கெல்ப் பண்ணி கொடு. நீங்கெல்லாம் வேற பொங்கலுக்கு வீடு சுத்தம் பண்ண போறோம், பொருள் எல்லாம் எடுத்து போட்டு கழுவ போறேன்னு சொன்னதும் எனக்கும் அந்த வேலையெல்லாம் செய்யணும்னு ஒரே ஆசையா இருக்கு. என்ன இவ்வளவு வேலையும் எப்படி செய்யறதுன்னு நினைச்சாதான் கொஞ்சம் பயமா இருக்கு.
கொஞ்சம் பயமா இருக்கா? ஆத்தாடி ஆத்தி, உங்க வேலையை எடுத்து பாருடி, அப்புறம் தெரியும். ரோபோ மிஷின் என்ன ரோபோ மிஷின், அதே தோத்து போயிடும் நம்ம கிட்ட. அவ்வளவு வேலை இருக்கும் தெரியுமா?
ஆத்தாடி, அவ்வளவு வேலையா இருக்கும்?
என்ன சின்ன பொண்ணு இப்படி கேட்டுப்புட்ட? அவ்வளவு வேலையா? ஆமாடி, என் வீட்டுக்கு இந்தா சடங்குக்கு போய் வாங்கிட்டு வந்த பண்ட பாத்திரமே ரெண்டு மூட்டை கிடக்கு. அது என்ன செய்யறதுனே தெரியல. எல்லாம் ஒரே கப்பும் தட்டுமா, சின்னதுல இருந்து பெருசு வரைக்கும் கப்பு இருக்கு. ஆனா அதுக்கு மூடிய காணும். கோக்குமாக்கா எல்லாம் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதமா இருக்கு. அந்த கப்புக்கு மூடிய தேடி வைக்கவே எனக்கு பத்து நாள் ஆயிடும். அதோட என் மட்டும் பிரிட்ஜ பார்த்தா எனக்கு நெஞ்சே வெடிச்சிரும் பாத்துக்கோ.
ஆத்தாடி, ஆஹா.
ஏக்கா, உன் வீட்டு பிரிச்சுக்கே அப்படி சொல்றியா? என் வீட்டு பிரச்சனை எல்லாம் என் பூட்டு புள்ளியோட புத்தகமும் துணிமணியும் தான் அடுக்கி வச்சிருக்கேன். எல்லாத்தையும் இந்த பொங்கலுக்கு தான் சரி பண்ணணும். செவுருலாம் வேற அங்கங்கேயும் சுண்ணாம்பெல்லாம் பேந்து போய் கிடக்கு. இந்த சுண்ணாம்பு வாங்கிட்டு வந்து அடிச்சு விடணும். அந்த மனுஷங்கிட்ட சொன்னா என்னன்னு கூட கண்டுக்க மாட்டாரு. ஆம்பளை வேலை பொம்பளை வேலைன்னு எல்லா வேலையும் நம்மளே தான் இழுத்து போட்டு செஞ்சுக்கணும் போல இருக்கு.
ஏய் வசந்தி, நானும் காமெடிக்கா வரட்டுமா?
சும்மா இரு சின்ன பொண்ணு, அதெல்லாம் நம்மளால செய்ய முடியாது. எப்படியும் குண்டாஞ்சட்டியை கழுவி முடிக்கிறதுக்குள்ள என் இடுப்பு உடைஞ்சு போயிடும். அப்புறம் பொங்கலுக்கு ஆஸ்பத்திரியில தான் படுத்த படுக்கையா கிடக்கணும் ஞாபகத்துக்கு.
ஏட்டி அம்மா குண்டாஞ்சட்டியாடி இருக்கு அவ அவ வீட்லயும்.
அம்மானா ஆத்தாடி வந்து பாரு எவ்வளவு வச்சிருக்கேன்னு.
ஒண்ணுத்துக்கும் முன்னே இல்லாத என்னத்துக்கு வீட்டுல சும்மா எல்லாத்தையும் வச்சிருக்கீங்க? எடுத்து போட்டு எங்கேயாவது விக்கலாம்ல, வித்து பேரிச்சம்பழம் கரிச்சம்பழம் வாங்கிக்கலாம்ல.
ஆடி இவ இப்படி பேசுறா?
ஆமா பின்ன தபரு, எங்க போனாலும் நீ ஏதாவது ஒரு பொருளை எடுக்காம வந்திருக்கியா? நானே உன்னைய பல வாட்டி பாத்திருக்கேன். சும்மா சந்தை கடைக்கு போனா கூட சட்டி வாங்குற, வானல் வாங்குற, குண்டா வாங்குறேன், இது வாங்குறேன்னுகிட்டு
எல்லாம் ஒரு ஆசை தாண்டி, நம்ம வீட்டுல இவ்வளவு பொருள் இருக்கணும், இதெல்லாம் வாங்கணும்னு ஒரு ஆசை இருக்காதா என்ன?
வாங்கி இப்படி மூட்டை கட்டி வச்சு வருஷம் வருஷம் பொங்கலுக்கு கழுவி வைக்க கூடாது. ஏதாவது புண்ணியமா யூஸ் பண்ணணும். என்னத்துக்கு இந்த மாதிரி வாங்கி மூட்டை கட்டுறீங்க? ஆ, கல்யாணத்துக்கு உங்க மவளுக்கு ஏதாவது கொடுத்து அனுப்புவீங்களா?
நான் வாங்கினதெல்லாம் எப்படி ஏமா அவளுக்கு கொடுத்து அனுப்பேன்? அவளுக்கு வேணுங்கிறத அவ வாங்கி வைக்கட்டும், அவளுக்குன்னு தனியா வாங்கி கொடுப்பேன். இதெல்லாம் நான் ஆசைப்பட்டு வாங்கினது.
அப்ப உன் மவனுக்கு கல்யாணம் ஆன பிறகு உன் மருமகன் வந்து ஆள்றதுக்கு இதெல்லாம் இப்பவே வாங்கி வைக்கிற.
ஆத்தாடி என்னடி இது? ஆ, வாய்ப்பே இல்ல. நான் மருமவை எடுத்துட்டு வர்றத அவ வச்சு வாழ்ந்துக்கிட்டோம். நான் மட்டும் பொருள் எனக்கு தாண்டி.
அப்ப சும்மா வீட்டுல வச்சு மூட்டையை கட்டி சாப்பிரணி போடுறதுக்கு தான் எல்லாம் பொருளை வாங்கி சேர்க்கறீங்க. எங்கேயும் சடங்கு வீட்டுக்கெல்லாம் போனா பொருள் இல்லைன்னா சும்மா வர்றது கிடையாது. சடங்கு சுத்துறவகிட்ட அவ்வளவு சண்டையை போட்டு மண்டையை உடச்சுக்கிட்டாவது பொருளை வாங்கிட்டு வந்துடுறது. இதெல்லாம் ஒரு பொழப்பு. பூ.
சின்ன பொண்ணு, உனக்கு இப்பெல்லாம் இதெல்லாம் புரியாது. எங்க வயசுக்கு வந்த பிறகுதான் உனக்கு புரியும். கொஞ்ச நாள் ஆகட்டும், நீயும் எங்களை மாதிரி தான் செய்வ.
என்னது பொருளை வாங்கி வீட்டை அடைக்கிறது, பூஜை போடுறது? ஆ, சரி சரி வா வா, உங்களெல்லாம் திருத்தவே முடியாது. நீ மட்டும் இல்ல, உலகத்துல உள்ள எல்லா பொம்பளையும் உன்னைய மாதிரி தான் இருக்காங்க. பத்துக்கு பத்து வீட்டுல இந்த பத்து மூட்டை பொருளை வச்சுக்கிட்டு அடுப்படிக்குள்ள பார்த்தா சோத்துக்கும் குழம்புக்கும் ஒரே கரண்டியை போட்டு வச்சுக்கிட்டு ஊரை ஏமாத்துறது.
ரொம்ப தான் பண்ணாதாவா? இந்த அந்த இழுவ நேத்தே எல்லாத்தையும் எடுத்து போட்டு கழுவி காய வச்சுட்டா. அவளுக்கு முன்னாடி நான் எடுத்து போட்டு கழுவி காய வச்சு என் பொருளெல்லாம் எல்லாருக்கும் காமிக்கணும்னு பார்த்தேன். ஆனா கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. இன்னைக்கு எப்படியாச்சும் எல்லாத்தையும் எடுத்து போட்டு கழுவி வாசல்ல ஒரு பெரிய பாய போட்டு விரிச்சு ஒரு காரியெல்லாம் போற வர போது பாத்துக்கிட்டு போற மாதிரி உக்காந்து எல்லாத்தையும் காய வைக்கணும்.
இதெல்லாம் ஒரு ஆசை. ஹம், கடவுளே, அவன் என்னென்னத்துக்கு ஆசைப்படுறான். வீட்டுல உள்ள பாத்திரத்தை வாசல்ல பாய் விரிச்சு காய வைக்கணுமா?
சின்ன பொண்ணு, என்கிட்ட இவ்வளவு பாத்திரம் இருக்குன்னு காமிக்கிறதுல என்ன ஒரு கெத்து இருக்கு தெரியுமா? பாரு சின்ன பொண்ணு, சும்மாலாம் இல்ல, பித்தளையிலேயே நாற்பது வகையான கப்பு வச்சிருக்கேன் பாத்துக்கோ. ஆத்தாடி, ஆஹா, இல்ல உன் மாமியாருக்கு தானே அக்கா? அவியது கொஞ்சம் எனது கொஞ்சம் தான். என்கிட்ட எல்லாம் அவ்வளவு இல்ல. பித்தளை பாத்திரமே ஒரு கை விளக்கும் குத்து விளக்கும் தான் என் அப்பா ஆத்தா எடுத்து கொடுத்தாவ. பெரிய கோவலை ஒண்ணு வச்சாவ, அதை என் புருஷன் குடிக்கிறதுக்கு வச்சு விட்டாரு.
ஏக்கா, நீ பித்தளை பாத்திரம்னு சொல்லும் பொழுதுதான் எனக்கு ஞாபகம் வருது. எனக்கும் கல்யாணத்துக்கு என்னென்னமோ எடுத்து வச்சாங்கக்கா. அதெல்லாம் கல்யாணத்தை அன்னைக்கே என் மாமியாக்காரி எல்லாத்தையும் எடுத்து எடுத்து பார்த்துட்டு எங்கேயோ எடுத்து வச்சது. அன்னையோட சரி, எனக்கு வந்த பொருள் எல்லாம் எங்க இருக்குன்னு நான் இதுவரையும் பார்த்ததில்ல.
ஆ, இந்த பாரு, இந்த மாதிரி எல்லாம் எதுவும் நடக்க கூடாதுன்னு தான் அப்பப்பையும் பொங்கலுக்கு நல்லதுக்கு கெட்டதுக்குன்னு எல்லா பொருளையும் எடுத்து போட்டு கணக்கு பார்த்து நிறைய இருக்கான்னு கழுவி வச்சுக்கிறது. இல்ல கண்ணுல மிளகு பொடியை தூவி எல்லாத்தையும் மொபைலுக்கு மூட்டை கட்டி கொடுத்துருவாளுவ. மூட்டை பாத்துக்கோ.
ஒருவேளை அப்படி எதுவும் என் வீட்டுல நடந்திருக்குமோ? ஆ.
அக்கா ஒரு நிமிஷம்க்கா, நானும் இந்த வருஷம் பொங்கலுக்கு என் வீட்டுல எது எது எவ்வளவு இருக்கு எங்கெங்க இருக்குன்னு எல்லாத்தையும் தெரிஞ்சுக்க போறேன்.
ஏய் ஒத்தால கடந்து எல்லா வேலையும் செஞ்சிருவியாடி? உங்க வேலை செய்யறதெல்லாம் சும்மா கிடையாது பாத்துக்கோ. பட்டை மாத்திரம் கழுவணும், வீட்டை ஒட்டடை எடுக்கணும், வீட்டை துடைக்கணும், அப்புறம் வீட்டுக்கு சுண்ணாம்பு அடிக்கணும். ஆமா சின்ன பொண்ணு, இந்த பித்தளை பொருள், சில்வர் பொருள், அலுமினிய பொருள்னு எல்லாத்தையும் தனித்தனியா பிரிச்சு வர வைக்கணும். அப்புறம் மரப்பொருள் எதுவும் இருந்ததுன்னா அதை தனியா எடுத்து வைக்கணும். அடுத்து விட்டு பண்டை மாத்திரம் இருந்தானே அதெல்லாம் பத்திரப்படுத்தி அவளுவ கண்ணுக்கு தெரியாம மறைச்சு வைக்கணும். அப்ப வசதி அதிகமா வாங்கிட்டு அடுத்த விட்டு பாத்திரம் தான் இருக்கு. அதான் கரெக்டா சொல்றேன். ஏக்கா சும்மா சொன்னங்க.
பரவே வேற என்ன செய்யணும் எல்லாத்தையும் சொல்லுங்க. இந்த வருஷம் பொங்கலுக்கு வீட்டை தலைகீழ தலைகீழ கவுத்து அப்படியே புத்தம் புதுசா பல பலன்னு ஆக்கி வைக்கிறேன் நானு.
கிடிப்பா இவ. ம் இன்ன தட்டை கழுவி துப்பு இல்லையா, இவ வீட்டை வேற பல பல நாக்க போறாளாம்.
லட்சோ, என்னைய அவ்வளோ சீப்பா நினைச்சுக்கிட்டியா? பார், உங்க கூட தான் சேர்ந்துகிட்டு இருக்கேன். ஆனா நான் எவ்வளவு பெரிய மூலக்காரின்னு என் வேலையை பார்த்தாதான் தெரியும்.
தெரியும் தெரியும், உன் லட்சணம் என்னன்னு ஊர் உலகத்துக்கே தெரியுமே.
என்னடி ஆளுக்கு பஞ்சு போட்டு ஆஃப் பண்றீங்க? வசந்தி, லட்சுமி, இந்த பொங்கலுக்கு எழுதி வச்சுக்கோங்க. பொங்கல் வேலையை ஒரே நாளில் செஞ்சு முடிச்ச சின்ன பொண்ணுன்னு உலக சாதனை கின்னஸ் ரெக்கார்டு எடுக்கல. பேரை நான் மாத்திக்கிறேன். இந்த நிமிஷத்துல இருந்து என் பேரு அவ்வை சண்முகி சின்ன பொண்ணு. வேலை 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 எங்களுக்கு மேல உங்களுக்கு செய்ய போறேன் வெள்ளை அடிக்கிற வேலை.
ஏய், என் வீட்டுக்கு வேலை செய்ய வாடினா நீ என்னமோ உன் வீட்டுக்கு வேலை செய்ய போற?
அவன் வீட்டு பரண மேல உள்ள பொருளை எடுக்க நீ வேணா வசதியா வளர்ந்துக்கோ. கொஞ்சம் வசதியா இருந்துட்டா போதுமே, அதை எடுத்து கூட இதை எடுத்து கொடுன்னு ரொம்ப டார்ச்சர் பண்றது.
ஓவரா பேசாத சின்ன பொண்ணு. என்ன லட்சுமி, நிஜமாலுமே பொங்கலுக்கு வேலையெல்லாம் ஒரே நாள்ல முடிச்சிருவாளா? இல்லையே ஏக்கா. ஏக்கா சின்ன பொண்ணே பொங்கலுக்கு வேலை செய்யும் போது நம்மளாம் சும்மா இருக்கிறதா? அவ வேலையை முடிக்கிறாளா நம்ம முடிக்கிறோமான்னு பாத்துடலாம் ஏக்கா. அக்கா அவளுக்கு பாத்திரம் விளக்குற சோப்பு எது குளிக்கிற சோப்பு எதுன்னு கூட தெரியாது. அவ போய் பொங்கலுக்கு பாத்திரத்தெல்லாம் கழுவி வைக்க போறா. அவ கிடக்குறா டுபாகூரு. நீ வாயக்கா, உன் வீட்டு பரண மேல ஏறி பொருளெல்லாம் நான் எடுத்து கொடுக்குறேன். அத்தாடி என்ன அவளை கூப்பிட்டா இவ வாருன்னு சொல்றா? இவ கண்ணுல பொருள் பட்டுச்சுன்னா ஒரு பொருளும் உருவா இருக்காது. இப்ப என்ன சொல்றது? ம் இல்லம்மா, நீ லட்சுமியை கூட்டி எடுத்துக்கிட்டு போயிட்டு வீட்டு வேலையை பாரு. இன்னைக்கு இல்லைன்னா என்ன, நான் நாளைக்கு பித்தளை பாத்திரத்தை கழுவிக்கிறேன். போய் நான் வீடை ஒட்டடை அடிக்கிறேன். பாத்தியா லட்சு, ஐம்பது வகையான டப்பா இருக்குது, அறுபது வகையான டப்பரா இருக்குதுன்னாவ இப்ப நான் வந்து பித்தளை பாத்திரம் எடுத்து கொடுக்குறேன்னு சொன்னது எப்படி அப்படியே லவுட்டுக்கிட்டு போறா பத்தியா? என்கிட்ட அவ்வளோ இருக்கு இவ்வளோ இருக்கு, இந்தா நான் வீடு முழுக்க பொருள் வச்சிருக்கிறேன்னு சொல்றதெல்லாம் சும்மா வெத்துக்காத. எதுக்கு இது வெத்து வந்தா காட்டிக்கிட்டு தெரியறவ? எதுக்கு அவிய கிட்ட எல்லாம் அவ்வளவு பொருள் இருக்கு, நம்ம கிட்ட அதெல்லாம் எதுவும் இல்லைன்னு சீனு போடுறதுக்கு தான் இந்த சின்ன பொண்ணு ஒரு சீனை போட்டுக்கிட்டு போறாள. ம் என்னைக்கு இல்லாத இன்னைக்கு தான் வீட்டு வேலை செய்ய போறாளாம் பாத்துக்கோ. சிந்தி, சின்ன பொண்ணு என்ன வேலை பாக்குறேன்னு அவ வீட்டுக்கு பக்கத்துல போய் நின்று மறந்துட்டு இருந்து பாக்கலாமா என்ன? ஆமா லட்சு, அவ நம்ம கிட்ட சொல்லிட்டு அவைய மாமியால வேலை வாங்கிட்டு நான் தான் செஞ்சேன்னு சொல்ற மாதிரி சொன்னாலும் சொல்லுவா. செய்யறாளா இல்லையானா போய் மறைஞ்சிருந்து பாக்கலாம் வா. ஐயோ லட்சு, என்ன இது சின்ன பொண்ணு வீடு இப்படி பத்தி எரியுது? வாங்களே வாங்களே, சின்ன பொண்ணு சின்ன பொண்ணு, ஐயோ என்ன இது இப்படி பத்தி எரியுது? ராணிகா ராணிகா, சின்ன பொண்ணு எங்கன்னு தெரியலையே. ராணிகா எங்க பாருக்கா, சின்ன பொண்ணு வீடு எப்படி பத்தி எரியுது? ஐயோ என்னடி இது, எங்க அவ? அதாக்கா எங்களுக்கு தெரியல எங்க போலாடு. ஐயோ உங்களுக்கு வீட்டு வேலை செய்யறேன்னு வந்தா வீடு இப்படி பத்தி எரியுது. சின்ன பொண்ணு சின்ன பொண்ணு, அக்கா ஒரு வழி சின்ன பொண்ணு உள்ளார. அக்கா சின்ன பொண்ணு நம்மள விட்டுட்டு போயிட்டாளா? ஐயோ சின்ன பொண்ணு, அடியே இப்படி எங்களை விட்டுட்டு போயிட்டியடி.
எவ்வளவு சொன்னா பொங்கலுக்கு வீட்டு வேலை செய்ய ஒரு மாசம் ஆகும்னே. என்ன வசந்தி, என்ன ராணிக்கா, லட்சு, பாத்தீங்களா என் வீட்டுல பொங்கல் வேலை ஒரே நல்ல ஒரு மணி நேரத்துல எப்படி முடிச்சு காட்டுறேன் பாத்தீங்களா?
அடி பாவி, ஏண்டி இருக்கிற வீட்டை கொளுத்து விட்ட, இனி எங்கடி போய் தங்குவ?
ஐயய்யா, நான் என்ன உங்களை மாதிரி முட்டாளா? இன்னும் இன்னும் ரெண்டே நிமிஷத்துல பதினஞ்சு வந்துரும். இதா அப்படியே சல்லுன்னு தண்ணியை விட்டு வீட்டை ஃபுல்லா அமைச்சிரும். அடிக்கிற தண்ணியில வீட்டுக்குள்ள உள்ள பந்தம் பாத்திரம் எல்லாம் அப்படியே பல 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 பலன்னு சூப்பரா ஆயிடும். அப்புறம் பீரோக்குள்ள இருக்கிற துணியெல்லாம் எடுத்து வெளியே போட்டு வச்சிருக்கேன். தண்ணியிலே துணிமணியெல்லாம் நல்லா ஈரமா போயிடும். அதை எடுத்து அப்படியே காய வச்சுட்டா அப்படியே கையோட துணிமணியும் சுத்தம் பண்ண மாதிரி ஆயிடும்.
அடி பாவி, வீட்ல உள்ள பொருளை எடுத்து போட்டு கழுவி சுத்தம் பண்ண சொன்னா போகிக்கு பழைய துணியை கொளுத்துற மாதிரி வீட்டையே கொளுத்தி விட்டு வேடிக்கை பாக்குறியா? அக்கா, இவளை விட்டா இவ ஊரே கொளுத்தி ஊரை சுத்தம் பண்றான்னு சொல்லுவா. இதெல்லாம் இவளை சுத்தம் பண்ண முடி, தூக்கி போட்டு நெருப்புல இவள.
பாவி சண்டாளிவளா, கொஞ்சம் அறுவாளியா இருந்தா யாருக்கு பொறுக்க மாட்டேங்குது? எரியிற நெருப்புல தூக்கி போடுறாளுவளே. அடியாய் விடுகடி அடியே.
ஏக்கா, இந்த புது வருஷத்துல நம்ம செஞ்ச உருப்படியான வேலை இவளை தீத்து கட்டினதுதான். உங்களுக்கு பழைய பொருளை எடுத்து போட்டு சுத்தம் பண்ண சொன்னா வீட்டை கொளுத்தி வேடிக்கை பாக்கறா.